ஹரியானாவில் எழுபது தொகுதிகளில் காங்கிரஸ் முன்னிலை வகித்த நிலையில் தற்போது பாஜக முன்னிலை வகிக்கிறது. தொடக்கத்தில் பின்தங்கியிருந்த பாஜக தற்போது நாற்பத்தி ஒன்பது இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன், தற்போதைய முன்னணி நிலவரங்கள் குறித்து விரிவா சொல்லுங்க.
வணக்கம் சுரேஷ். ஹரியானா மாநிலத்தின் தேர்தல் முடிவுகளானது இன்று காலையிலிருந்து வர துவங்கி இருக்கின்றன. கடந்த அக்டோபர் ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக ஹரியானா மாநிலத்தில் இந்த தேர்தலானது நடைபெற்றது. பேரவைகளுக்கு நடைபெற்ற இந்த தேர்தலின் முடிவுகள் இன்று காலை எட்டு மணியிலிருந்து வர துவங்கி இருக்கின்றன. குறிப்பாக தபால் வாக்குகள் எண்ணிக்கையின் முடிவில் காங்கிரஸ் கட்சியானது எழுபது சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலை வைப்பதாக நிலவரங்கள் வந்தன. இதனால் காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கா காலையிலிருந்தே தொண்டர்கள் கூடி பட்டாசுகளை வெடித்து இனிப்புகள் கொடுத்து மகிழ்ந்திருந்தனர். ஆனால் திடீர் திருப்பமாக அங்கு பாஜக மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பானது தற்பொழுது அமைந்திருக்கிறது. பாஜக நாற்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றாலே மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கலாம் என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது நாற்பத்தி எட்டு இடங்களில் முன்னிலை வைத்து வருகிறது. இதனால் மீண்டும் முதல்வர் நயீப் சிங் சைனி அவர்கள் மீண்டும் அந்த மாநிலத்தின் முதல்வராக பொறுப்பேற்பார் என்று பாஜகவின் பொறுப்பாளர்கள் தற்பொழுது டெல்லியில் பேட்டியளித்திருக்கின்றனர். இதனால் மூன்றாவது முறையாக ஹரியானா மாநிலத்தில் வந்து தற்பொழுது பாஜக அந்த மாநிலத்தில் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கிறது. பல்வேறு எதிர்ப்புகள் இருந்ததாக சொல்லப்பட்டது. அதாவது ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய ஹரியானாவில் பாஜகவிற்கு எதிரான எதிர்ப்பு அலைகள் இருந்ததாக சொல்லப்பட்டாலுமே கூட தலித் வாக்குகள் என்பது காங்கிரஸ் மற்றும் பாஜகவிற்கு இரண்டு கட்சிகளுக்கும் சமமாக பிரிந்து சென்றிருக்கின்றன. அதே போன்று நகர் நகர்ப்புற வாக்குகள் ராஞ்சி உள்ளிட்ட அந்த நகரங்களில் நகர்ப்புற வாக்குகள் என்பது பாஜகவிற்கு முழுமையாக சென்றிருக்கிறது. இதனால்தான் அவர்கள் அந்த லீடு எடுத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பானது அமைந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியானது பார்த்தோமேனால் முப்பத்தி நான்கிலிருந்து ஐந்து இடங்கள் மட்டுமே முன்னிலை வைத்து வருகிறது. நாற்பத்தி ஆறு இடங்கள் பிடித்தால் மட்டுமே ஆட்சியை தக்க வைக்க முடியும் என்ற சூழ்நிலையில் தற்பொழுது பாஜக மீண்டும் ஆட்சியை தக்க வைப்பதற்கான அந்த சூழல் உருவாகியிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் வாக்குகள் பிரிந்ததற்கு ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது ஆம் ஆத்மி கட்சி தனித்து நின்றது. ஆம் ஆத்மி கட்சி காங்கிரசுடன் கூட்டணி அமைத்திருந்தால் ஒருவேளை இந்த முடிவுகள் என்பது வேறு மாதிரி வந்திருக்கும் என்றும் அரசியல் பார்வையாளர்கள் மற்றும் பத் மூத்த பத்திரிகையாளர் அவர்களிடம் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த தேர்தலில் முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்ட தேர்தல் முடிவு என்று பார்த்தோமேனால் வினேஷ் போகத், மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவர்களுடைய முடிவுதான். அவர் தற்பொழுது பாஜக வேட்பாளர் யோகேஷ்குமார் அவர்களை விட ஐயாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகள் அதிகமாக பெற்று முன்னிலை வைத்து வருகிறார். அவருக்கு வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது. இன்னும் இரண்டு சுற்றுகள் மட்டுமே வாக்குகள் எண்ணப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வினேஷ் போகத் அவர்கள் பார்த்தோமேனால் புதிய எம்எல்ஏவாக, முதன்முறை எம்எல்ஏவாக அவருக்கு இந்த வாய்ப்பானது கிடைத்திருக்கிறது. இதனால் அவர் எம்எல்ஏவாக ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதே போன்று ஹிசார் தொகுதி, ஹிசார் சட்டமன்ற தொகுதி ஒரு கவனிக்கத்தக்க சட்டமன்ற தொகுதி என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் சாவித்ரி சிண்டால் வந்து இந்தியாவிலேயே ஒரு முக்கியமான ஒரு கோடீஸ்வர வேட்பாளர். அவர் வந்து ஹிசார் தொகுதியில் போட்டியிட்டிருக்கிறார். சுயேட்சையாக போட்டியிட்டு அவர் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகி இருக்கிறது. அதே போன்று அனில் விஜ் பாஜகவினுடைய வேட்பாளர் அம்பாலா கண்ட் என்ற சட்டமன்ற தொகுதியில் அவர் போட்டியிட்டு தற்பொழுது வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது. இதனால் அவர் அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் குபீந்தர் சிங் ஜூடோ அவர் வந்து பார்த்தோமேனால் மஞ்சு கூடோ அவரை வைத்து போட்டியிட்டார். பாஜக வேட்பாளர் மஞ்சு கூடோ அவர்கள் தற்பொழுது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். இதனால் எதிர்க்கட்சி தலைவர் குபீந்தர் சிங் ஜூடோ அவர்கள் வந்து மீண்டும் வெற்றி பெறுவதற்கான அந்த வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது. அதே போன்று ஓம் பிரகாஷ் சௌதாலா அவர்களுடைய பேரன் துஷ்யந்த் சிங் சௌலா சௌதாலா அவர் பார்த்தோம்னா ஜேஜேபி கட்சியை சேர்ந்தவர். அவர் முன்னிலை முடிவுகள் முடிவில் பார்த்தோம்னா நான்காவது இடத்தை பிடிச்சிருந்தார். இப்போ அவர் வந்து ஆறாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. அவர் துணை முதல்வராகவும் அந்த பதவி வகிச்சு வந்தவர். அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் அவர் சந்திச்சிருக்காருன்னு சொல்லப்படுது. அதே போன்று மற்ற முக்கிய வேட்பாளர்கள் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதல்வர் வேட்பாளர் நைப் சிங் ஜைனி அவர் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான அந்த வாய்ப்பு என்பது கனிந்து வந்திருக்கிறது. அவர் பின்னடைவை முதலில் சந்தித்தாலுமே கூட அவர் தற்பொழுது அதிக வாக்குகளை பெற்று வந்து வெற்றி பெறுவதற்கான அந்த வாய்ப்பு என்பது கனிந்து வந்திருக்கிறது. தற்பொழுது பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. காங்கிரஸ் வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகள் என்று பார்த்தோமேனால் ஐநூறு ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அந்த வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. பாஜக முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை தான் பெற்றிருக்கிறது. ஆனால் ஒரு ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளில் ஆம் ஆத்மி பிரித்த வாக்குகளினால் தற்பொழுது காங்கிரசுக்கான அந்த வெற்றி வாய்ப்பும் இழந்து ஆட்சியை பிடிக்க முடியாத சூழலும் உருவாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சுரேஷ்,
சிவராமன், ஹரியானாவில் பாஜக அல்லது காங்கிரஸ் அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஹரியானாவில் பார்த்தோம்னா பாஜக நாற்பத்தி ஆறு இடங்களை பிடிச்சாவே ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது இருந்ததாக சொல்லப்பட்டுச்சு. ஆனாலுமே கூட கருத்து கணிப்புகளின் முடிவில் பார்த்தோம்னா அந்த நாற்பத்தி ஆறு இடங்களை பாஜக பிடிக்காது, பெரும்பான்மை இடங்களை பிடிச்சு காங்கிரஸ் கட்சி தான் வந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. குறிப்பாக பத்து ஆண்டுகளுக்கு பின்பு காங்கிரஸ் கட்சிக்கு அந்த வாய்ப்பு இருந்ததாக சொல்லப்பட்டாலுமே கூட தற்பொழுது அங்கே வந்து ஹரியானாவில் பல்வேறு விதமான பிரச்சனைகள், குறிப்பாக விவசாயிகள் பிரச்சனை, மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளையுமே காங்கிரஸ் கட்சி தேர்தல் பிரச்சாரத்தில் எடுத்து முன்னெடுத்து தீவிரமான ஒரு பரப்புரையை மேற்கொண்டாங்க. இருந்தாலுமே கூட ஜாட் இன மக்கள், ஜாட் சமூக மக்கள் வந்து ஹரியானாவில் அதிகமாக வசிக்கிறாங்க. அவங்க வந்து யாருக்கு வாக்கு செலுத்துகிறாங்களோ அந்த கட்சி தான் வந்து ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. ஜாட் இன மக்கள் மொத்தமாக பாஜகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதே போன்று நகர்ப்புற வாக்குகள் போயிருக்கு. அதே போன்று காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி அமைச்சிருந்தா அங்கே நிலவரமே மாறி இருக்கும். ஆனால் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் தனித்து நின்னது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி அமைச்சிருந்தா அங்கு ஒரு கூட்டணி ஆட்சியாவது உருவாகியிருக்கும். ஜம்மு காஷ்மீர் எடுத்துக்கிட்டோம்னா காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி கூட்டணி அமைச்சு தற்பொழுது கூட்டணி ஆட்சி அமைய இருக்கிறது. ஹரியானாவில் இந்த ஒரு வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்க தவறிட்டாங்க. அவங்களோட அந்த தனித்த போட்டியிடக்கூடிய அந்த ஆசையினால் தனித்தனியாக போட்டியிட்டாங்க. இதை பாஜக பயன்படுத்தி தற்பொழுது ஹேட்ரிக், அதாவது மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை அவங்க பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. சுரேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவராமன். தற்போது சிவராமன் குறிப்பிட்டது போல ஹரியானாவில் தற்போதைய நிலவரம் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டே முக்கால் மணி நிலவரப்படி பார்த்தோமானால் பாஜக நாற்பத்து ஒன்பது இடங்களில் முன்னிலை வகிக்கிறது, காங்கிரஸ் முப்பத்தைந்து இடங்களில் முன்னிலை வகிக்கிறார்கள். சுயேட்சை நான்கு இடங்களிலும் பிற கட்சியினர் இரண்டு இடங்களிலும் முன்னிலையில் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஹரியானாவில் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிப்பது உறுதியாகி இருக்கிறது. ஆனாலும் கூட பாஜகவினுடைய சதவீதம் என்று பார்க்கும் பொழுது முப்பத்து ஒன்பது புள்ளி ஆறு ஆறு சதவீத ஓட்டுகள் மட்டுமே பெற்றிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி நாற்பது சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் தான் இந்த வித்தியாசமும் பார்க்க முடிகிறது நம்மால். அதே நேரத்தில் இந்த வித்தியாசத்திற்கு காரணமாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய நிலை சொல்லப்படுகிறது.